உண்மை என்னன்னா, நான் வந்து நானும் தானு சார், சிம்பு மூணு பேரும் சந்திச்ச அன்னைக்கே வந்து, அன்னைக்கு இல்லை, அடுத்த நாள் காலையில் தனுஷ்க்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி தனுஷ் இப்படி ஒன்று நடக்குது, அதை வந்து நான் ரெண்டு விதமாக பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று, I can set it up in the world of Vada Chennai. இன்னொன்று, அது இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபில்மாக பண்ணவும் என்னால் முடியும். ரெண்டுத்துல எது வேணால் பண்ணலாம். And it depends on you, because நீங்கள் தான் வந்து copyright owner of Vada Chennai world and characters எல்லாமே அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னது என்னன்னா, சார் சார் நீங்கள் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க, உங்களுக்கு க்ரியேட்டிவாக என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணுங்க, நான் வந்து இங்கே டீமில் பேசிடுறேன் சார், உங்களுக்கு வட சென்னை வேர்ல்டில் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னா நீங்கள் அதை பண்ணுங்க, எனக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை, நான் வந்து டீமில் பேசிடுறேன், உடனே வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து என்ஓசி கொடுத்துட்றோம் சார், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம் சார்னு அப்போவே சொல்லிட்டார். பட் எனக்கு என்னென்னா, நான் என்னோடய ஃபோனில் வந்து